Welcome to Susi Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ருச்சோஸ் ஒர்க்குக்கு வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவைன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பொருள் எல்லாமே வந்து பேசிக்காக நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் போடுறதுக்கான எல்லா திங்ஸுமே இதில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃப்ளவர் பண்ணுற கிளாத்து. இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பனியன் கிளாத்து மாதிரி நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இதுதான் நம்ம வந்து அந்த கம்பியில் வந்து பூ மாதிரி செஞ்சு ப்ளவுஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர்லேயும் விற்கிது. ஒரு ஃப்ளவர் வந்து என்னென்ன கலரில் வந்து இருக்குதோ அந்தந்த கலரில் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளவரோடைய பெட்டல் ஷேப்பில் இருக்கும். இது வந்து நமக்கு நிறைய எல்லா கலர்லேயும் வந்து கிடைக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லேயும் இருக்குது, முன்னாடி நான் காமிச்ச மாதிரி கோல்டு கலர்லேயும் இருக்குது. நிறைய வெரைட்டி கலர் இருக்குது. பேசிக்காக நம்ம வந்து gold colour white colour use பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவருக்கு நடுவில் வைக்கிற இந்த அரும்பு மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய மல்டி கலரில் விற்கிது. இதையும் நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பில் இருக்க ஒரு சீக்வான்ஸ். இது வந்து நிறைய மல்டி கலர் சேர்ந்த மாதிரி பேக்கெட் விற்கிது. அடுத்து வந்து ஃப்ளவர் எல்லாம் பண்ணுற கம்பி இது. இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர்லேயும் இருக்குது, அதுக்கு அடுத்து வந்து கோல்டு கலர்லேயும் இருக்குது. இப்போது இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து டியூபு பீடு. இது வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில்வர் கலர்லேயும் விற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா கட் பீடு. அதே மாதிரி இன்னொரு இது வந்து கோல்டு கலர் கட் பீடு. இது எல்லாமே வந்து யூஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் விட சின்ன சைஸ் ஒரு கட் பீடு ஒன்று இருக்குது. அதையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெட்டலுக்கு நடுவில் வைக்கிறதுக்காக சின்ன சின்ன பீட்ஸு இதை வாங்கி வச்சுக்கலாம். இதுவும் வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து ஃபேப்ரிக் க்ளூ வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா திங்ஸுமே வந்து ப்ரொச்சஸ் ஒர்க்கு இதெல்லாம் வந்து தெரியாதவங்களே இந்த வீடியோவில் நான் காட்டுற பொருள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே வீட்டில் வந்து தைச்ச ப்ளவுஸ் தைக்காத ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அடுத்து வர வீடியோஸில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ப்ரொச்சஸ் ஒர்க்கை எப்படி ஈஸியாக கற்றுக்கிறதுன்றதை பற்றி நான் சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு ப்ரொச்சஸ் ஒர்க்கு கற்றுக்கணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.